ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும், எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறையிலை. கண்ணில் நல்ல கதிரும் கழுமல வளநகர், பெண்ணில் நல்லாளொடும் பெருந்தகை இருந்ததே. ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. நவகிரகேபியோ நமஹ. மகாகணபதஜே நமஹ. வாக்தேவியை நமஹ. சாயிநாதாய நமஹ. அன்பார்ந்த எங்களுடைய NextGen தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேதசிவ ஆகம குருகுலம் சங்கரமடம் காஞ்சிபுரம். அலைபேசி 9865098370, 9865098370. அடியேனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் காண இருக்கக்கூடிய இந்த பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமது NextGen தொலைக்காட்சியின் வாயிலாக நிறைய நிகழ்ச்சிகள் பண்ணிட்டு வரோம். உங்களுக்கெல்லாம் தெரியும். சனிப்பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, வார ராசி பலன், மாத ராசி பலன் அப்படிங்கிறதுனா, அதாவது நமது நேயர்களுக்கு என்னென்ன முக்கியமான ஆன்மீக தகவல்களை நம்மளால் முடிந்த அளவு கொண்டு போய் சேர்க்க முடியுமோ அதை செஞ்சு கொண்டிருக்கோம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஒவ்வொரு மாதமும் மாத ராசி பலன்கள் அப்படிங்கிறத நாங்கள் வெளியிடுறோம். ஏன் இதை வெளியிடுறோம்னா, நவக்கிரகங்களில் முக்கியமான ஒரு 5 கிரகங்கள் மாதந்தோறும் பயிற்சியாகக்கூடிய அமைப்பில் இருக்குது. மற்ற 4 கிரகங்கள் எடுத்துனோம்னால் வருடக்கணக்கில் ஆகும். ஒவ்வொரு தடவையும் நான் சொல்கிறேன். சனி பகவான் 2.5 வருஷத்துக்கு ஒருக்கா பயிற்சியாகிறார். ராகு கேது 1.5 வருஷத்துக்கு ஒருக்கா பயிற்சியாகிறார். குரு பகவான் 1 வருஷத்துக்கு ஒருக்கா பயிற்சியாகிறார். மீதி இருக்கக்கூடிய சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த 5 கிரகங்களும் மாதத்தை, அதனால தான் மாத ராசி பலன் பார்க்குறோம். இங்கிலீஷும் பார்க்குறோம், தமிழும் பார்க்குறோம். இந்த 5 நாளைக்கு ஒருக்கா தான் பயிற்சி ஆகுதா? ஏன்னா இந்த 4 கிரகங்கள் பயிற்சியோடு இந்த முக்கியமான கிரகங்களுடைய பயிற்சியும் அவசியமாகிறது நமக்கு. இந்த பயிற்சிகள் மூலமாக இந்த மாதத்தில் ஏதாவது பயிற்சி ஆகியிருக்கா, இந்த கிரகத்தின் மூலமாக நமக்கு ஏதாவது நன்மை நடக்காதான் ஏங்கின்னு இருக்கிறவங்க நிறைய பேர். கஷ்டங்களையே இப்போது நல்லதை நினைக்கிறவன் நல்லது நடக்குது அப்படிங்கிறவனுக்கு கஷ்டத்தை பற்றி தெரியாது, எதிர்பார்க்கவும் வேண்டியதில்லை. பட் கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய நபர்கள் எப்போவாவது நமக்கு விடிவு காலம் பிறக்குமா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருப்பாங்களா இல்லையா? இப்போ அவங்களுக்கு இந்த மாதிரி நிகழ்ச்சிகள், இந்த மாதிரி பலாபலன்கள் மிகவும் உதவியாக இருக்கும். ஒவ்வொரு மாத ராசி பலன்களும் ஏதாவது கிரகங்கள் மாறி இருந்தால் கண்டிப்பாக மாற்றங்கள், கடனிலிருந்து விடுபடலாம், நோயிலிருந்து விடுபடலாம், தொல்லைகள் உபாதைகளிலிருந்து விடுபடலாம், கல்வி மேம்படலாம். இந்த மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனைங்கிறது சால்வ் ஆகிறதுக்கு இந்த பலாபலன்கள் உதவியாக இருக்கும். அதனால தான் இந்த மாத ராசி பலன்கள் அப்படிங்கிறது அவசியமாகிறது. அந்த வகையில் நம்ம பார்க்கும் பொழுது நமது மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் 2025ஆம் ஆண்டு புரட்டாசி மாதம், தமிழ் மாதம் புரட்டாசி மாதத்தில் இந்த மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய ராசிகளுக்கெல்லாம் என்ன நன்மை தீமைகள் நடைபெறப் போகுது, யார் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும், யாருக்கு என்ன பலாபலன்கள், யாருக்கு மிகவும் அருமையாக இருக்குது, என்னென்ன கிரகங்கள் எங்கெங்கே இருக்குது, இதை வச்சு தான் நம்ம பலாபலன்களை சொல்கிறோம். இப்போ இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது மிகவும் ஒரு நன்மையான மாதம்தான். சம்ஸ்கிருதத்தில் கன்னியா மாதம்னு சொல்லுவாங்க. அதான் பார்த்தீங்கன்னா நவராத்திரி வரும், சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, விஜயதசமி, பூஜா ஹாலிடேஸ் எல்லாம் வரக்கூடியதெல்லாம் மாலையபக்ஷம், மகாலயபக்ஷம். இதில் அமாவாசை, முன்னோர்களை நினச்சி திதி கொடுக்க வேண்டிய அமாவாசைங்கிறதெல்லாம் இதில் வரும். புரட்டாசி மாதம் மிகவும் சிறப்பு வாய்ந்த மாதம். அப்பேற்பட்ட இந்த மாதத்தில் நான் சொல்கிற மாதிரி 12 ராசிகளுக்கும் என்னென்ன கிரகங்கள்லாம் மாறி இருக்குது, பயிற்சியாக இருக்குது, அது என்ன நன்மைகள் நமக்கு தரப்போகின்றது, யார் எச்சரிக்கையாக கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்கிறோம். அதனால் நமது நேயர்கள் ஒவ்வொரு மாத பலாபலன்களையும் ஆங்கிலமாகட்டும் தமிழாகட்டும் மாத பலாபலன்களை மிஸ் பண்ணாமல் பார்த்துன்னு வந்தீங்கன்னாவே அதில் என்ன நாங்கள் சொல்கிறோமோ அதை நீங்கள் வழிமுறைப்படுத்தி கடைபிடித்தீர்களானாலே உங்களுக்கு தாராளமாக எல்லா மாதமுமே உங்களுக்கு நன்மை தரக்கூடிய மாதமாக அமைஞ்சிடும். அப்படி பார்க்கும் பொழுது இப்பொழுது நாம் இந்த புரட்டாசி மாதத்தில் என்னென்ன பலாபலன்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். அன்பார்ந்த எங்களுடைய அவிட்டம் சதயம் பூரட்டாதி ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த கும்பராசி நேயர்களுக்கு மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் மங்களகரமான விஸ்வாவச வருஷம் புரட்டாசி மாதம். விஸ்வாவச வருஷம் அப்படிங்கிறது தமிழ் வருஷத்தினுடைய பேர். 2025ஆம் ஆண்டு புரட்டாசி மாதத்தில் கும்பராசிக்கு என்ன நன்மை தீமைகள் நடைபெறப் போகிறது, இந்த மாதத்தில் ஏதாவது கிரகங்கள் மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கா, பெயர்ச்சி ஆகியிருக்கா, வக்கரமாயிருக்கா, அதிசாரத்தில் தான் கிரகங்கள் வந்திருக்கா, அதனால் கும்பராசிக்கு ஏதாவது நன்மை தீமைகள். ஏற்கனவே கும்பராசிங்கும் பொழுது பலவிதமான கஷ்டங்கள் தான் நடந்துட்டு இருக்கிறது 7.5 வருஷமாகவே. நன்மைகள் அப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லை, அப்பாடா எப்படா முடியும், சொல்ல முடியாத பிரச்சனைகள் இருக்குமே, இப்படியெல்லாம் பலவிதமான துன்பங்களோடு இருந்து வந்த தங்களுக்கு இந்த மாதம் பயிற்சி ஏதாவது நன்மை நடக்குமா ஆவலோடு எதிர்பார்க்கிறேன். என்னன்னு பார்த்தால் இரண்டாம் இடத்துல இருந்த சனி பகவான் ராசிநாதன் வக்கரகதியில் உங்கள் ராசிக்கு ஜென்மச்சனியாக மீண்டும் வந்திருக்கார். கூட ராகுவும் ஜென்ம ராகு. அப்போது ரொம்ப பொல்லாத நேரம் அப்படின்னு தான் எடுத்துக்கணும். கும்பராசி நேயர்கள் அவசியம் சொந்த ஜாதகத்தை பார்த்தே ஆகணும். இந்த காலகட்டத்தில் யார் பார்க்குறாங்களோ இல்லை, நீங்கள் பார்த்தாகணும். ஏன்னா அப்போ ஏற்பட்ட ஒரு கெடுதலான ஒரு நேரம் தான் நான் முதல்ல எச்சரிக்கிறேன். ஏன்னா ஜென்மத்திலே சனி ராகு சேர்க்கைங்கிறது மிக மிக நன்மையை தராது, ஆபத்தை விளைவிக்கும்.
அலைச்சல், துன்பம், துயரம், வேதனை, சங்கடங்கள், மன உளைச்சல், பொருளாதார விரயங்கள், கஷ்ட நஷ்டங்கள், நரம்பு கோளாறுகள், ஹிருதய சம்பந்தமான நோய், வாதம், பித்தம், சிலேஷ்மம்னு சொல்லுவாங்க. இடா பிங்களா சுஷும்னான்னு தான் சொல்லுவாங்க. அந்த மூன்று நரம்புகளாலும் பிரச்சனைகள், எதுவும் உங்களை காப்பாற்றாது ராகுவும் சனியும் சேர்ந்தால். அதை விட இன்னொரு பிரச்சனை, சேருவார் சேர்க்கையின் மூலமாக தேவையில்லாத நீதிமன்றம் வரைக்கும் போகணும், ஜெயிலுக்கு போகக்கூட கூட ஏற்படும். ஜாக்கிரதையாக இருக்கணும். ராகுவும் சனியும் ஜென்மத்தில் சேர்ந்தால் இப்போ உங்களுக்கு அப்படித்தான் இருக்குது. அதனால் தேவையில்லாத ஃப்ரெண்ட்ஷிப்பெல்லாம் உதறிடணும். பார்க்க நல்லவனாக தான் தெரியும், நல்லா தான் பேசுவாங்க. ஆனால் அவர்கள் பண்ணக்கூடிய ஒரு காரியத்தால் நாமளும் போய் பிரச்சனைகளில் மாட்டிக்கிறோம். கெட்ட பழக்க வழக்கங்கள், தேவையில்லாத பிரச்சனைகள் எதாவது இருந்தால் அதெல்லாம் கண்டிப்பாக விட்டு விலகிடணும். இல்லாட்டி இது பெரிய பூகம்பமாக வெடிக்கும். சனி ராகு சேர்க்கைங்கிறது சாதாரணமானது. ஜென்மத்தில் எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் கீழே குனிய வைக்கிறது, அந்த மாதிரி பிரச்சனைகளை கொடுக்கும். பேச்சை குறைக்கணும். பேச்சால் பிரச்சனைகள், விபத்துக்கள் ஏற்படக்கூடிய ஒரு நேரம். அதிலே வாகனத்தில் முன்னா தான் போகணும். எதை தொட்டாலும் பிரச்சனை தான் இது ரெண்டு சேர்ந்ததுன்னா. அதனால் நமக்கு டைம் சரியில்லை, நம்ம அடக்கி வாசிக்கணும், அமைதியாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கணும். செய்கிற தொழிலில் முழுமையான கவனம் தேவை. இல்லாட்டி அதில் மூலமாக பிரச்சனை வரலாம். ஜாக்கிரதையாக இருக்கணும். தீய பழக்க வழக்கங்களை விடணும். பேச்சில் கவனம் தேவை. போக்குவரத்தில் கவனம் தேவை. இரண்டாம் இடத்துல ஒன்றுமில்லை, மூன்றாம் இடத்துல ஒன்றுமில்லை, நான்காம் இடத்துல ஒன்றுமில்லை, ஐந்தாம் இடத்துல குரு. அது ஒன்று தான் சாதகம். அதுவும் அடுத்த மாதத்தில் அதிசாரத்தில் 6க்கு போயிடும். அப்போ குருவும் கெட்டது தான் பண்ணுறார். அதனால தான் முதல்ல சொன்னேன், கும்பராசிக்கு 0 0 0 மார்க் தான் போட முடியும். அந்த மாதிரி தான் இருக்கீங்க. இறை வழிபாடு ஒன்று தான் நன்மை. இல்லைன்னா அதல பாதாளத்துக்கு போகும். ஜாக்கிரதையாக இருக்கணும். குரு இப்போ நல்லா இருக்கார் 5ல் ஒரு மாதத்துக்கு. பூர்வீக சொத்துக்கள் லாபம், வாரிசுகள் உண்டாகும். வாரிசுகள் ஏற்படக்கூடிய ஒரு நேரம். தகப்பனார் வழி சொத்துக்கள் வரும். தகப்பனார் மூலம்தான் நன்மை, தாயார் மூலம் நன்மை, பூர்வீக சொத்துக்கள் லாபம், பித்திருராஜ்ய சொத்துக்கள் லாபம், வாரிசுகள் மூலம் லாபம், இருக்கிற இடத்துல ஜெயம் உண்டாகும். புதிய வீடு வாங்கலாம், மனை வாங்கலாம், திருமண யோகம் அப்படிங்கிறது உண்டாகும். இதெல்லாம் ஏற்படும். 6ல் ஒன்றுமில்லை, 7ஆம் இடத்துல சுக்கிரன் கேது. காதல் திருமணம் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி சுக்கிரனோட கேது இருக்கிறதுனால விவகாரமும் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. கோர்ட்டு கேஸ், நீதிமன்ற பிரச்சனைகள், சட்ட ரீதியான பிரச்சனைகள். ஏன்னா கலத்திர தோஷம் 7ல் கேது சுக்கிரன் இருந்தால் கண்டிப்பாக இந்த மாதிரி பிரச்சனைகள், கலத்திர தோஷம் ஏற்படும், நீதிமன்ற பிரச்சனைகள், காவல்துறை பிரச்சனைகள் வரும். சட்டம், நீதிமன்றம், காவல்துறை, இராணுவம், சினிமா, பத்திரிகை, ப்ரெஸ், மீடியா, விளையாட்டு இதில் இருக்கக்கூடியவர்கள் சிறப்பானதொரு முன்னேற்றத்தை அடையலாம். 8ஆம் இடத்துல சூரியன். திருமணமாகாதவர்களுக்கு திருமண தாமதம் அப்படிங்கிறது ஏற்படும். 7லேயோ 8லேயோ சூரியன் இருந்தால் திருமண வாழ்க்கையில் பிரச்சனை அப்படிங்கிறதா சொல்லுவார். தாமத திருமணம் அப்படிங்கிறது உண்டாகும். ஜாகிரதையாக தான் இருக்கணும்.
தகப்பனாருக்கும் உடல்நலம் பாதிக்கும், ஹிருதய சம்பந்தமான நோய் அப்படிங்கிறது வரும். ஏன்னா 8ங்கிறது ஆயுள் ஸ்தானம், சூரியன்கிறதும் தகப்பனார் கிரகம். சூரியன் தான் ஹிருதயத்துக்கும் தலைக்கும் அதிபதி. அதனால் தகப்பனாருக்கு தலை மற்றும் ஹிருதய சம்பந்தமான நோய் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு, ஜாக்கிரதையாக இருக்கணும். 9ல் செவ்வாய் புதன் சேர்க்கை, அது நன்மை கொடுக்கும். பூமி சம்பந்தமான தொழில், ரியல் எஸ்டேட், புரோக்கேஜ், உணவு, சுகாதாரம், காவல்துறை, அதே மாதிரி நெடுஞ்சாலை பணி, கட்டுமான பணியாளர்கள், ஆராய்ச்சியாளர்கள், விஞ்ஞானிகள், தொல்லியல் துறை, இதில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு நன்மை சற்று கூடுதலாக உண்டாகும். பொதுவாக கும்பராசி அப்படின்னு பார்த்தோம்னா இந்த புரட்டாசி மாத பலாபலன்கள் பிரகாரம் 100க்கு 50% நன்மைகள் எல்லாருக்குமே. படிக்கக்கூடிய மாணவர்கள், தொழில் பண்ணக்கூடியவர்கள், அரசியல்வாதிகள், பெண்கள், கலைத்துறை எல்லாத்துக்குமே 50 தான் மார்க் போட முடியும். அதனால் எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த மாதம் அதிர்ஷ்டமான வண்ணம் நீலம், அனுகூலமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 1. வணங்க வேண்டிய தெய்வம் மகாவிஷ்ணு. பெருமாளை வணங்கி இந்த மாதத்தை இனிமையான மாதமாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.